வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா முருங்கை சாகுபடி. என்ன ரகம் நாங்கள் வந்து முருங்கை பண்ணியிருந்தோம், ஒரு ஏக்கர் வந்து எவ்வளோ வருமானம் வரும், 5 ஏக்கர் முருங்கை வந்து சாகுபடி பண்ணாக்கா 20 லட்சம் வந்து நம்மளால் வருமானம் ஈட்ட முடியுமா அப்படின்றத முழு தொகுப்பு தாங்க இந்த பதிவில். அதனால் நான் ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து நான் வந்து இந்த முருங்கை சாகுபடி பற்றி சொல்கிறேங்க. நான் வந்து ஒரு 4 வருடமாக பண்ணிகிட்ருக்கேன் இந்த முருங்கை சாகுபடி. இது நான் என்ன எப்படி பண்ணேன்றதை நான் உங்களுக்கு வந்து முழுமையான ஒரு தகவல் பண்ணுறேன். ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வீடியோவை பாருங்கள். அப்போ தான் நான் கொடுக்க வேண்டிய எல்லா தகவலும் வந்து உங்களுக்கு முழுமையாக உங்களுக்கு வந்து சேரும். நம்ம சேனல் யார் முதல் தடவை பார்க்குறீங்களோ அவங்க எல்லாமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இந்த முருங்கை சாகுபடி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னாங்க, அதிகபட்சமாக நம்ம பார்த்திங்கன்னா இந்த வெப்பமண்டலம் உள்ள பகுதிக்கு தான் அதிகமாக பண்ணுவாங்க. காரணம் கேட்டிங்கன்னா, மழை வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கு வந்து பகை. மழையில் வந்து முருங்கை சாகுபடி அவ்வளோ பெருசாக வராதுங்க, வராது. அதனால் வந்து வெப்பமண்டல பகுதி தான் நிறையா வரும். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா கர்நாடகா, தமிழ்நாடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா வந்து கொஞ்சம் இந்த சாங்கிலி இந்த மாதிரி பகுதிகளெலாம் பண்ணுறாங்க. குஜராத்தில் பண்ணுறாங்க. இந்த சாகுபடி வகை வந்து பார்த்திங்கன்னா குஜராத்து, மகாராஷ்டிரா இந்த மாதிரி நார்த் இந்தியாவிலாம் வந்து பார்த்திங்கன்னா ODC 3 இந்த வகை தான் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வகை முருங்கை சாகுபடி தான் அங்கே வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. நான் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 கிலோ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து விதை, அதாவது முருங்கை விதை வந்து ODC 3 வாங்கிட்டு வந்தேங்க. அப்புறம் பிறகு வந்து ஒரு 2-3 கிலோ வந்து பார்த்திங்கன்னா PKM 1 அந்த வகை வந்து நம்ம தமிழ்நாட்டு வகை சார்ந்தது. இந்த வகையை வந்து நான் வந்து வாங்கிட்டு வந்து நட்டேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரிய குளம் முருங்கைன்னு சொல்லுவாங்க. PKM பெரிய குளம் முருங்கை அப்படின்றது ஒரு சுருக்கமான ஒரு பெயர் தாங்க அது. இப்போ இந்த முருங்கை நீங்கள் வந்து செடியாக நீங்கள் வாங்கி நட்டிங்கன்னா கூட நீங்கள் நடலாங்க. அதாவது பதியம் போட்டு கொடுப்பாங்க. அந்த ஒரு செடி வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா, 150 ரூபா, 200 ரூபான்னு சொல்லிட்டு காசு பார்ப்பாங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா சிலர் வந்து ஒட்டு ரகம் கொடுப்பாங்க. அந்த ஒட்டு ரகம் வந்து பார்த்திங்கன்னா செடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு போட்டு கொடுப்பாங்க. அந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா 80 ரூபா, 150 ரூபா ஒரு செடின்னு சொல்லுவாங்க. பட்டு அது வந்து எந்த வகையில் சாத்தியம்னு தெரியல. ஏன்னா ரொம்ப ஓவராக காஸ்ட் ஆகிடுங்க, செலவு வந்து அதிகமாக கூடிடும் நமக்கு. நான் வந்து இதனால் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா ஊடு பயிர் நான் பண்ணேன். இப்போ ஊடு பயிர் பண்ணவங்களுக்கும் நீங்கள் வந்து டைரெக்டாக விவசாயம் பண்ணுறவங்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை நான் அதையும் சொல்லிடுறேங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 800 செடி வந்து நீங்கள் வந்து பிளான்டேஷன் பண்ணலாங்க. இது வந்து நீங்கள் வந்து டைரெக்டாக நீங்கள் வந்து விவசாயம் பண்ணிங்கன்னா, முருங்கை மட்டும் பண்ணிங்கன்னா. இப்போ எங்களை என்ன மாதிரி வந்து நீங்கள் வந்து ஊடு பயிராக பண்ணுறீங்க அப்படின்னா, ஏன்னா ஊடு பயிர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயிர் நமக்கு கை கொடுத்தாலும் இன்னொரு பயிர் கை கொடுக்கும். அந்த மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு பயிர்லேருந்து நமக்கு வந்து ஒரு ரெகுலர் இன்கம் வந்துக்கிட்டே இருக்கும். என்னோடய தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா பிரதானம் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரங்கள், 900 தென்னை மரங்கள் இருக்குது. அதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா 5000 தேக்கு, செம்மரம், சந்தன மரம், கூடவே வந்து பார்த்திங்கன்னா முருங்கை மரங்கள் வச்சுருக்கேன். இது போக இல்லாமல் ஒரு 4 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா பூ விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். அதை மல்லி ரோஸ், பன்னீர் ரோஸு, பட்டன் ரோஸு, அப்புறம் காய்கறி விவசாயம்.
இதெல்லாம் நம்ம வந்து ஒரு இன்டிகிரேட்டட் ஃபார்ம் நம்ம பண்ணுறதுக்கான முக்கிய காரணங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து என்றைக்கும் எந்த சீசன்லேயும் வந்து ஏதாவது ஒரு பயிர் நமக்கு கை கொடுத்துரும். அப்போ நமக்கு வந்து இந்த நஷ்டம்ன்ற பேச்சுக்கு நமக்கு இல்லாமல் போய்டுங்க. அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு மெத்தட் நான் ஃபாலோ பண்ணுறேங்க. அவங்கவுங்க வச்சுருக்கிற ஒரு ஏக்கர், 2 ஏக்கர், 3 ஏக்கர் இருந்தால் கூட நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு கலப்பு பயிர் நீங்கள் பண்ணுங்கள். இன்டிகிரேட்டட் ஃபார்ம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. சரிங்க. இப்போது நம்ம இதுக்கு முந்தின 2 வீடியோ போட்டிருக்கேன். மல்லி ஒரு பட்டன் ரோஸ் போட்டிருக்கோம். யாருக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முருங்கை சாகுபடி என்ன பண்ணோம், நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏர் ஓட்டணும். ஆஸ் யூஷுவல் 2-3 தடவை நடந்து நல்லா ஏர் ஓட்டிட்டு மண்ணை வந்து எப்போயுமே நல்லா லூஸ் சாயிலாக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணுங்க. பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா, முருங்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து ஒத்துக்காதுங்க. அந்த மழை வந்தால் செடி விதை இதெல்லாமே அழுகிடும். அதனால் வந்து இந்த மேட்டுப்பாத்தி நம்ம பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இப்போ நம்ம மேட்டுப்பாத்தி பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு 6 அடிக்கு ஒரு அடி வந்து 6 அடி வந்து பார்த்திங்கன்னா 6 அடி வந்து 6க்கு 6 அந்த மாதிரி கேப்பில் நீங்கள் வந்து மேட்டுப்பாத்தி அமைச்சிக்கணும். அந்த மேட்டுப்பாத்தியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதைக்கும் இன்னொரு விதைக்கும் 6 அடி, அதேமாதிரி ஒரு இந்த பாத்திக்கு இந்த மற்ற பாத்திக்கும் 6 அடி, அதாவது எந்த வகையில் நின்று பார்த்தாலும் ஒரு செடிக்கு செடி 6 அடி வந்து கேப் இருக்கணுங்க. இப்போ இந்த மாதிரி கேப்பில் நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, விதையை வந்து நடவு பண்ணணும். இப்போ நீங்கள் விதையை நீங்கள் வந்து வாங்கிட்டு வரீங்க, ஒரு விவசாயிக்கிட்டையும் நீங்கள் வாங்கலாம், இல்லை எங்ககிட்டையும் விதை இருக்குது, எங்ககிட்டையும் வாங்கலாம். இல்லை நீங்கள் வந்து எங்கேயாவது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு கல்லூரிகள் இருக்கு இல்லையா, விவசாய கல்லூரிகள், அங்கேயும் நீங்கள் வாங்கலாம். அதுமாதிரி நீங்கள் டிபெண்ட்ஸ் எங்கே இருக்குன்னு நீங்கள் அங்கே வாங்கலாங்க. இப்போ நீங்கள் வந்து விதையை வந்து நீங்கள் வாங்குறீங்கன்னா ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா 3000 ரூபாங்க. இது வந்து எல்லா இடத்துலையும் பரவலாக வந்து 3000 ரூபா தான் சேல் பண்ணுறாங்க. அரசாங்கமும் சரி, மற்ற எல்லா இடங்களும் சரி, 3000 ரூபா ஒரு கிலோ விதை. ஒரு கிலோ விதை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3000 விதை இருக்கும். அதில் 2500லேருந்து 3000 விதைகள் இருக்கும். விதையோட சைஸ் பொறுத்துங்க. சின்ன சின்ன விதை இருந்தால் நம்ம வாங்கக்கூடாதுங்க. விதை வந்து நல்லா பெருசாக இருக்கணும். சின்ன விதை வந்து பார்த்திங்கன்னா முளைப்பு திறன் வந்து கம்மியாக இருக்கும். பெரிய விதையில் தான் முளைப்பு திறன் வந்து கூட இருக்குங்க. அதனால் நம்ம செடியில் அந்த விதை வாங்கிட்டு வந்து நம்ம ஒரு நடணும். எப்படி நடணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து மினிமம் வந்து ஒரு 12 ஹவர்ஸ் வந்து நம்ம வந்து வாட்டரில் வந்து சோக் பண்ணணும். அதாவது 12 மணி நேரம் வந்து நம்ம வந்து தண்ணியில் வந்து ஊற வைக்க வேண்டும் அந்த விதையை வந்து. இப்போ நம்ம இந்த விதையை ஊற வச்சதுக்கப்புறமா காலையில் அந்த தண்ணியை எடுத்து ஃபில்டர் பண்ணணும், வடிகட்டிட்டு அந்த விதையை வந்து என்ன பண்ணணும்னா சா பவுட்ருன்னு சொல்லி நீங்கள் கேட்டாலே நீங்கள் சொல்லுவாங்க, டாட்டா ப்ராடக்ட்டில் இருக்குது, ரொம்ப நல்ல மருந்து அது. அது என்ன பண்ணணும், வாங்கிட்டு வந்து அதில் வந்து மேங்கோசெப்பும் கார்பன் டை ஆக்சைடும் அது 2 கண்டென்ட் அதில் இருக்கும். இந்த விதையை அந்த மருந்தில் வந்து நீங்கள் இந்த நல்லா அந்த விதையை போட்டு பெரட்டணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது இந்த வேரழுகல் அல்லது முளைப்புத்திறன் இல்லாமல் இருக்கிறது, இல்லை ஏதாவது பூச்சி அட்டாக் பண்ணும், அதெல்லாம் வந்து அந்த மருந்து வந்து நமக்கு சேவ் பண்ணி கொடுக்கும். நல்லா நம்ம விதையை வந்து நல்லா பெரட்டிட்டு அந்த விதையை கொண்டு போயிட்டு நம்ம 6 அடிக்கு 6 அடி கேப்பில் நடும்போது அதிகபட்சமாக ஒரு விதை ஒரு அதாவது ஒரு ஒரு ஹோல் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து ஒரு பள்ளம், சின்ன பள்ளம் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த பள்ளத்தோட அளவு வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக ஒரு இன்ச்சுக்கு மேலே போகக்கூடாது. ஏன்னா ஒரு இன்ச்சுக்கு மேலே நீங்கள் ஆழமாக போட்டிங்கன்னா விதை வந்து முளைஞ்சி வெளியில் வராது. முருங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்ச்சு அப்படிங்கிறது நம்ம விரலோட ஒரு லைன் வச்சிங்களேன். நமக்கு எல்லா விரலில் வந்து பார்த்திங்கன்னா 3 லைன் இருக்கும். அதில் ஒரு லைன்ன்றது ஒரு இன்ச்சு வரும், 25.4 mm வரும், இல்லை 2.5 சென்டிமீட்டர் வந்து வரும் இந்த ஆழம். அந்த ஆழத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2 அல்லது 3 விதைகள் போடலாம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 2 விதைகள் போட்டால் ரொம்ப ரொம்ப சிறந்தது. காரணம் கேட்டிங்கன்னா ஒரு விதை முளைக்கலனாலும் இன்னொரு விதை வந்து நமக்கு முளைச்சி வரும். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா சில விதைகள் வந்து பார்த்திங்கன்னா ஆண் விதைகள் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா காய்ப்பு இருக்காது. ஸோ அந்த மாதிரி செடிகள் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு நிறத்தில் முளைச்சி வரும் சின்ன கன்றாவே. அந்த மாதிரி செடி வந்து நம்ம வந்து சின்னதில் வந்து நம்ம வந்து பிடுங்கி போட்டுருணுங்க. பச்சையாக இருக்கிறது மட்டும் வச்சுக்கணும். அப்போ இந்த செடிகள் வந்து நம்ம வந்து முறையாக பராமரிப்பு பண்ணி, சின்னதுலேருந்து முறையாக பராமரிப்பு பண்ணி இதுக்கும் அடி உரங்கள் போடணும், மேலே ஸ்ப்ரே பண்ணணும். அதிகபட்சம் பார்த்திங்கன்னா மேலே ஸ்ப்ரே வந்து பெஸ்ட்டுன்னு பார்த்திங்கன்னா வந்து சாப் பவுட்ரு, அதாவது கார்பன் டைஆக்சைடு மேங்கோசெப்பு, கூடவே வந்து பார்த்திங்கன்னா மோனோகிராட்டோபாஸ், இதுவும் ப்ளஸ் தைமோதெசின், இது 3 வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு மருந்துங்க. மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். எப்போல்லாம் பூச்சி இருக்கோ, இலை வந்து பழுத்து இருக்கோ அதெல்லாம் நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம் மேலே. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சிலர் இயற்கை பண்ணணும்னு சொல்லி பார்த்திங்கன்னா இது என்ன சொல்கிறது, பூச்சி வெரைட்டி இருக்குங்க, வேப்ப எண்ணெய் கரைசல் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேமூ நீர் கரைசல் இருக்குது, பஞ்சகாவியா இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் கரைசல் இருக்குது. இதெல்லாம் இருக்குங்க. இது வந்து இயற்கையில் பண்ணுறவங்களுக்கு. செயற்கை பண்ணுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நான் சொன்ன இந்த 3 மருந்து, சாப் பவுட்ரு, மோனோகிராட்டோபாஸு, அதுக்கப்புறம் வந்து தைமோதெசிம். அப் டு you, நம்ம வந்து எப்படி உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும் நீங்கள் அப்படி பண்ணுங்கள். நான் ரெண்டுமே சொல்கிறேன். அதை நம்ம பயன்படுத்துகிற முறைகள் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி மேக்ஸிமம் வந்து இயற்கை தாங்க பயன்படுத்துறது, நம்ம செயற்கையில் போகிறது இல்லைங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு எருவு மாட்டு எருவு கொண்டு வந்து அதை வந்து நம்ம வந்து கம்போஸ்ட் பண்ணி, அதாவது ரொம்ப காய வச்சு கம்போஸ்ட் பண்ணி அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கோமியத்தை ஊற்றி அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா seaweed extract, humic acid, fulvic acid, amino acid இதெல்லாம் கொண்டு வந்து விரிடி இதெல்லாம் கொண்டு வந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயோ மருந்துங்க. இதெல்லாம் வந்து செயற்கை கெமிக்கல் கிடையாது. இதெல்லாம் கொண்டு வந்து மக்க வச்சு அந்த உரத்தை கொண்டு போய்ட்டு தான் நம்ம வந்து செடிகளுக்கு போடுறோங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா காய்கறி செடிக்கும் சரி, அது எல்லா செடிக்கும் இப்படி தான் நாங்கள் பண்ணுறது. இது வந்து நீங்கள் செயற்கையில் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஃபேக்டம்பாஸ் 20 20 0 13, அதில் என்ன என்பிகேல வந்து 20 20 0 13, டிஏபி யூரியா இந்த கலவையை கொண்டு வந்து நீங்கள் வந்து போடலாங்க. இது வந்து மாதம் ஒரு தடவை நீங்கள் அடி உரம் போட்டுன்னு இன்னும் சிறப்பாக இருக்குங்க. ஓகேங்க. இப்போ இந்த நம்ம செடி வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சால் ரொம்ப ரொம்ப இதாகிடுங்க. காற்று மழை அடிச்சுன்னா பூ நிற்காது, பூ உதிர்ந்துடும். அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசன் இருக்கும்போது நம்ம முறையாக பராமரிப்பு பண்ணி நம்ம வந்து அறுவடை பண்ணோம்னா இதில் வந்து ஒரு சிறப்பான லாபம் இருக்குங்க.
இப்போ வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு வந்து 800 செடி நம்ம நடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5000 செடி இருக்குங்க. அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு 4000 5000 செடி இருக்கும். இப்போ நம்ம வந்து தோராயமாக 800 செடி நம்ம வந்து ஒரு ஏக்கரில் நட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கரில் 800 செடி நட்டுட்டு ஒரு செடியிலேருந்து நம்ம வந்து தோராயமாக ஒரு 10 கிலோ வருதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது 18 கிலோ, 18 20 கிலோ வரும். பட் நம்ம எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பாலிசி எப்படின்னு கேட்டிங்கன்னா லீஸ்ட்டு தான் பிடிப்பேன். இப்போ நம்ம வந்து ஒரு 10 கிலோ வருது, கிலோ 50 ரூபா போகுதுன்னா ஒரு செடிக்கு வந்து நமக்கு 500 ரூபா வருதுங்க. 800 செடிகள் இருக்குன்னா 4 லட்ச ரூபா ஒரு ஏக்கருக்கு. இப்போ 800 செடி 4 லட்ச ரூபா வருதுன்னா, நீங்கள் வந்து ஒரு 5 ஏக்கர் நீங்கள் பயிர் வச்சுருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 லட்ச ரூபாங்கிறது உங்களுக்கு வருடத்திற்கு ஒரு வருமானம் வந்துடுங்க. நீங்கள் நல்ல முறையாக பராமரிப்பு பண்ணி, ஏன்னா 50 ரூபாங்கிறது வந்து மினிமம் ரேட்டுங்க. சில நேரங்களில் வந்து 250 ரூபா, 270 ரூபா, 280 ரூபா, 170லாம் போகுதுங்க. இந்த மாதிரி ரேட்டெல்லாம் போகும்போது நமக்கு இன்னும் லாபம் கூடுங்க. நம்ம வந்து செலவும் கம்மி, ப்ளஸ் லாபமும் கூடும். இப்போ நான் வச்சுருக்கிற இந்த மரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னாங்க, இந்த சீசனோட வெட்டிட்டு மறுபடியும் செடியை வந்து கொண்டு வரணுன்றதை வச்சுதுங்க. பட் ஈவன் பார்த்திங்கன்னா இப்போ நல்லா ப்ரொடக்ஷன் வந்துருக்கிறதுனால இப்போ இந்த இடம் எண்ட் ஆஃப் இயரில் நான் கட்டிட்டு மரத்தை வந்து கட் பண்ணிவிட்டு மறுபடியும் அடியிலேருந்து மறுபடியும் மரத்தை கொண்டு வருவேங்க நான். அதாவது எட்டி படிக்கிற அளவு மரத்தை வச்சுக்கிட்டு காய்ப்பு கொண்டு வருவாங்க. சரிங்க, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for your kind சப்போர்ட்டுங்க. Thank you so much. Please subscribe to my சேனலுங்க. Thanks a lot.